489 சிம்மஹா. சிம்மஹா சிம்மஹா அப்படின்னா ஹிம்சிப்பவர், தண்டிப்பவர், தண்டிப்பவர். பகவத் பக்தர்களுக்கு யாராவது துன்பத்தை கொடுத்தா அவர்களுக்கு தகுந்த தண்டனையை கொடுப்பவர். கீழேயே நாம திருநாமத்தினால பார்த்தோம். மரம் கிருதலட்சணா, அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? விதாதா, அடக்கி ஆள்பவர் அப்படின்னு பார்த்தோம். இங்கே தண்டிப்பவர், யாராவது துன்பத்தை கொடுத்தா அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விடுவார் அப்படிங்கிறத காட்டினார். சிம்மஹா யதிதம் அவிதந்தோ யமாதயா தானு பிராகிருதவத் தர்ஷியே யயுஹு தானு ஹினஸ்தீதி சிம்மஹா. பகவத் பக்தர்களை பிறரை போல துன்புறுத்தினால், அப்படி துன்புறுத்துவது யமனாக இருந்தாலும் சரி, இந்திரனாக இருந்தாலும் சரி, பிரம்மாவாக இருந்தாலும் சரி, அவர்களை ஹிம்சிப்பவர், அவர்களுக்கு தண்டனையை கொடுப்பவர். பகவத் பக்தர்களுக்கு யாராவது துன்பத்தை கொடுத்தான்னு தெரிஞ்சதுன்னா அடுத்த நாள் அந்த பதவியில அவ இருக்க மாட்டா. ராஜாக்களுக்கெல்லாம் எது தண்டனை தெரியுமா? பதவியிலிருந்து தூக்குறது தான் ராஜாக்களுக்கெல்லாம் தண்டனை. பதவி கிடைக்காம இருந்ததுன்னா தான் அவர்களுக்கெல்லாம் தண்டனை. அதனால பகவத் பக்தர்களை பிறரை போல துன்புறுத்தினால் அது யமன், இந்திரன், பிரம்மா முதலானவர்களாக இருந்தாலும் அவர்களை ஹிம்சிப்பவர். அதனால சிம்மஹா. யமன் அவன் சொல்லக்கூடிய வார்த்தை பிரபவதி சம்யமனே மமாபி விஷ்ணு. பிரபவதி சம்யமனே மமாபி விஷ்ணு. அடியேன் இப்போ சொல்லிட்டு வரேன் இல்லையா, இது அத்தனையும் இங்கிலீஷ்ல இருக்கிறதத்தான் அடியவங்கள் படிச்சு அதை அப்படியே உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். ஏன்னா தமிழ்ல யாருமே இதை போல எழுதி வைக்கல. சம்ஸ்கிருதத்துல இருக்கு, அவ்வளவுதான். சம்ஸ்கிருதத்துல பாஷ்யத்தோட அதுக்கு விவரணம் இங்கிலீஷ்ல இருக்கு. அது இவ்வளவு பெரிய புஸ்தகம். அதைத்தான் கிட்டத்தட்ட 1740 பேஜ், 1740 பேஜ். அதைத்தான் ஒரு ஒரு பேஜா படிச்சு அதை அடியவங்கள் எழுதிண்டு நோட்ஸ் எடுத்துண்டு அதை விண்ணப்பம் பண்ணிட்டு வரோம். சிம்மஹ பிரபவதி சம்யமனே மமாபி விஷ்ணு. அந்த இடத்துல இங்கிலீஷ்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, Vishnu has the power to control me Yama says அப்படின்னு எழுதிட்டு இருக்கு. அப்படின்னா என்னன்னா, யமனே சொல்றானா, விஷ்ணு பகவான் அவரால என்னை அடக்க முடியும், அவர் ஒருத்தரால தான் என்னை அடக்க முடியும், அவருக்கு நான் அடங்கி இருப்பவன் யமதர்மராஜனே தெரிவிக்கிறான். இன்னும் சில ஸ்லோகங்களை விண்ணப்பம் பண்றேன். வாசுதேவ பரம் திருஷ்டுவா வைஷ்ணவம் தத்த கில்பிஷம் தேவா விபீதாக சம்யாந்தி பிரணிபத்ய யதாகதம். வாசுதேவ பரம் திருஷ்டுவா, வாசுதேவனே எல்லாம் அப்படின்னு இருக்கக்கூடிய விஷ்ணு பக்தர்கள் அவர்களிடத்துல பாபம்ங்கிறது இருக்காது. பாபம்ங்கிறது அவர்களை விட்டு விலகிவிடும். பாபம் விலகிய அந்த விஷ்ணு பக்தர்களை பார்த்தா தேவாகா விபீதாக, தேவர்கள் கூட மரியாதை கொடுக்கணுமா. கையை கூப்பிண்டு தான் விஷ்ணு பக்தர்கள் இருக்கிற இடத்துக்கே போகணும், கையை கூப்பிண்டு தான் அவர்களிடத்துல பேசணும். அதனால தேவா விபீதாக சம்யாந்தி பிரணிபத்திய யதாகதம், விழுந்து சேவிக்கணும். முதல்ல அவர்களை பார்த்த உடனே விழுந்து சேவிக்கணும்னு இல்லை, அவர்கள் இருக்கக்கூடிய கிரகம் இருக்கே அதை பார்த்த உடனே விழுந்து சேவிச்சுட்டு தான் உள்ளேயே போகணுமா. இன்னும் சொல்ல போனா அவர்கள் எந்த திசையில இருக்கிறார்களோ அந்த திசையை நோக்கி ஒரு தடவை தண்டன் சமர்ப்பிக்கணும். அப்புறம் அவர்கள் ஊர் வந்த உடனே ஊர் எல்லையில ஒரு தடவை விழுந்து சேவிக்கணும். அதுக்கப்புறம் அவர்கள் கிரகத்து வாசல்ல தண்டன் சமர்ப்பிக்கணும். அதுக்கப்புறம் உள்ள போய் அவரை கண்ட உடனே தண்டன் சமர்ப்பிக்கணும். அவரிடத்துல கூப்பிய கையோடு தான் பேசணும். திருட்வா யமோபி வைபக்தம், யமதர்மராஜனாகவே இருந்தாலும் விஷ்ணு பக்தர்கள் இடத்துல உத்தாய உட்கார்ந்துட்டு பேசக்கூடாது, எழுந்து நின்றுதான் பேசணும். உத்தாய பிராஞ்சலிர் பூத்வா, கையை கூப்பிண்டு வணங்கிய தலையோட நனாம நனாம அப்படியே முதுகு வளைஞ்சு இருக்கணுமா. கேள்விக்குறி எப்படி இருக்கு அத போல முதுகு வளைஞ்சு இருக்கணுமா. ரவிநந்தனா, சூரியனுடைய பிள்ளையான யமதர்மராஜன் அவனே வந்தாலும் விஷ்ணு பக்தர்களிடத்துல கையை கூப்பிண்டு பணிஞ்சு வாய் பொத்தி தான் பேசணுமா. தஸ்மாத் சம்பூஜயத்தே பக்தியா வைஷ்ணவான் விஷ்ணுவத்து நரஹ சயாதி விஷ்ணு சாயுஜ்யம் நாத்திரகாரியா விசாரணா.
ஏன் அப்படின்னா நமக்கெல்லாம் யமலோக பதவிங்கிறது தான் கிடைக்கிறது. நான் யம தர்மராஜன்கிற பதவி தான் கிடைக்கிறது. ஆனா இதை காட்டிலும் 1000 மடங்கு, லட்சம், கோடி கோடி மடங்கு உயர்ந்தது விஷ்ணு பதம். அந்த வைகுண்டம் அப்படிங்கிற இடத்தை அவர்கள்லாம் அடைய போகிறார்களே, அது எனக்கு கிடைக்குமா? அதனால என்னை காட்டிலும் பல மடங்கு உயர்ந்தவர்கள் அவர்கள் அப்படின்னு யம தர்மராஜன் தெரிவிக்கிறார். பிரம்மாவே வந்தாலும் லோக பிதாமகா, உலகத்துக்கெல்லாம் அவர்தான் பிதாமகர். அவரே வந்தாலும் வைஷ்ணவாய திருஷ்டுவா, வைஷ்ணவன் விஷ்ணு பக்தனை பார்த்துட்டா பிரத்யுத்கம்ய எழுந்து நிக்கணும். யதாநியாயம் ஸ்வாகதம் ஸ்வாகத்தேன அபிய பூஜ்யது, அவரை வரவேற்க வேணும். சௌக்கியமா இருக்கடா, குசல பிரஷ்னம் பண்ணணும். கிரந்த காலக்ஷேபம் கிரமமா நடக்கிறதா, சௌரியமா இருக்கீடா, பிரசாதத்துக்கெல்லாம் குறைவில்லாம நடக்கிறதா, வர்ற வழி சௌரியமா இருந்ததா, இதெல்லாம் குசல பிரஷ்னம் பண்ணணும். பிரம்மாவே பண்ணணுமா. வைஷ்ணவோபி வைஷ்ணவேபியோபி பிப்யந்தி தேவா நரக ரட்சகாக, நரகத்துல இருக்கிறவர்கள் கூட, அதாவது நரகத்தை பாதுகாக்கக்கூடிய யம தர்மராஜனுடைய வேலைக்காரர்கள் அவர்களும் கூட விஷ்ணு பக்தர்களை பார்த்தா பக்கத்திலேயே போயிடக்கூடாது. அவர்களை இழுத்துண்டு வரணும், அவர்களை நரகத்துக்கு கூட்டிட்டு வரணுங்கிற எண்ணத்தோட போயிடவே கூடாது. அவமான கிரியா தேஷாம், அவர்களை அவமதித்தால் சம்ஹரன் அகிலம் ஜெகத், ஜெகத்தையே பகவான் அழித்து விடுவான். நரகே பஷ்யமானஸ்து, யாராவது பாபம் பண்ணினா அவர்களுக்கு நரகத்துல தண்டனை கிடைக்கும். ஒருத்தரை கொலை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. கொலை பண்ணினவருக்கு என்ன தண்டனை அப்படின்னா, பெரிய மலை உச்சியிலிருந்து அவரை கீழே தள்ளி விடுவான். பெரிய மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளி விடுவான். கீழே விழுந்தா முகம், கை, காலு, எலும்பு எல்லாம் சுக்கு நூறா உடஞ்சி போகும் இல்லையா? அரை மணி நேரத்துல அவன் மேல இருந்து லிப்ட்ல கீழே இறங்கி வந்து மறுபடியும் எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருவான். அரை மணி நேரத்துல கை கால்லாம் கிடைச்சிடும். ஓ சந்தோஷம். மறுபடியும் கூட்டிட்டு போவா, மலை மேல வா. ஓ லிப்ட்ல கூட்டின்னு போவாளோ, நீ ஏறி வா, படியில ஏறி வா, நாங்க லிப்ட்ல போய் ரெடியா இருக்கோம். அவ போயிடும். படியில ஒழுங்கா வரலன்னா சவுக்கால அடி விழும். அந்தந்த ஃப்ளோர்ல அவ நிப்பா. சரியா ஏறலன்னா சவுக்கால அடி விழும். மேல வரணும். மேல வந்த உடனே மறுபடியும் தள்ளி விடுவான். கீழே விழுந்தா கை கால் உடையும், ரத்தம் கொட்டும்.
மறுபடியும் அரை மணி நேரத்துல உடல் கொடுப்பா, மறுபடியும் மேல போகணும், தள்ளி விடணும். இப்படியே எத்தனை வருஷம் இந்த தண்டனையை அனுபவிக்கணும்னா, நாம யாரை கொன்னோமோ அவருடைய உடம்புல எத்தனை முடி இருக்கோ அத்தனை வருஷம். அவருடைய உடம்புல எத்தனை முடி இருக்கோ அத்தனை வருடங்கள், அத்தனை வருடங்கள் நாம அந்த தண்டனையை அனுபவிப்போம். காலையில இருந்து அப்படியே ராத்திரி வரைக்கும் இப்படியே நடந்துட்டே இருக்கும். ராத்திரி விட்டுடுவாளான்னா நைட் ஷிஃப்ட். இவா மட்டும் சாஃப்ட்வேருக்கு 3 ஷிஃப்ட் போடலாமாக்கும், யமதர்மராஜனுக்கு போடக்கூடாதா? அவ வந்து தள்ளி விட்டுட்டே இருப்பா. டெய்லி சாயங்காலம் 5 மணிக்கு யமதர்மராஜன் ரவுண்ட்ஸ் வருவார். ஹாஸ்பிட்டல்ல ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளை பிடிச்சி உட்காத்தி வச்சிருவா, அங்கேயே கிடக்க வேண்டியதான். சாயங்காலம் 5 மணிக்கு டியூட்டி டாக்டர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் அப்படியே ரவுண்ட்ஸ் வருவார். ஹலோ, how are you அப்படின்னு கேட்டுட்டே வருவார். வந்துட்டாருன்னா அவர் பார்த்துட்டு இன்னொரு 2 நாள் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அவ்வளவுதான், இன்னைக்கு டிஸ்சார்ஜ் இல்லை. யமதர்மராஜன் சாயங்காலம் 5 மணிக்கு அப்படியே ரவுண்ட்ஸ் வருவான். அப்ப அவன் சவுக்கு வச்சுட்டு இருப்பான், அதை வச்சு ஒரு அடி கொடுப்பான். அதுதான் இவா மலையிலிருந்து தள்ளி விடுறாளே அந்த தண்டனை காணாதான்னா, இது எக்ஸ்ட்ரா யமதர்மராஜன் கொடுக்கிறது. அப்ப அவன் கேட்பானா, நரகே பஷ்யமானஸ்து யமேன பரிபாஷிதா கிம் துவயா நார்ச்சிதோ தேவா கேசவஹ கிளேச நாசனா. ஒரே ஒரு தடவை கேசவா அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்க வந்திருக்கவே வேண்டாமே. வாழ்க்கையில ஒரு தடவை கூட கேசவா அப்படின்னு உன் வாயிலிருந்து வரலையா கேட்பான். சொன்ன உடனே ஒரு அடி கொடுக்கும். அதனால நரகே பஷ்யமானஸ்து யமேன பரிபாஷிதா கிந்த்வயா நார்ச்சிதோ தேவஹ கேசவஹ கிளேச நாசனா. இது எல்லாம் 489வது திருநாமம் சிம்மஹா. அவர் படக்கணன்னு முன்னின்ன காய்சின வேந்தே கதிர்முடியானே கலிவயல் திருப்புளிங்குடியாய் தெரிவித்தார். அதுக்கு அடுத்தது இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய கடைசி திருநாமம் 490 பூத மகேஸ்வரஹ. பூத மகேஸ்வரஹ, மகேஸ்வரன், ஈஸ்வரன், மகேஸ்வரன், பூத மகேஸ்வரன், தெய்வங்களுக்கெல்லாம் அரசனாக இருப்பவன். ஈசன் அப்படின்னா ருத்ரமூர்த்தி. அந்த ஈசன்னு சொல்லின்னு இருக்கிறவாளுக்கெல்லாம் ஈசனா இருப்பவன் பகவான். தெய்வத்துக்கு அரசு அப்படின்னு பேர் பூத மகேஸ்வரா.
பூதேஸ்வரானா, உலகத்துல சில பேர் ஈஸ்வரன்னு சொல்றாளோ இல்லையோ, பிரம்மா அவர் 14 லோகத்துக்கு தலைவன், ருத்ரமூர்த்தி அவர் பூதகணங்களுக்கு தலைவன், தேவேந்திரன் 3 லோகத்துக்கு தலைவன், யமதர்மராஜன் பாப்பிகளுக்கு தலைவன். அப்ப உலகத்துல சில பேர் ஈசன் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளே, அவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருப்பவன் பெருமாள். இவனுக்கு ஒரு தலைவன் உண்டானா? கிடையாது. அதனால பூத மகேஸ்வரா பூதேஸ்வரானாம் பிரம்ம யமாதீனாம் அப்பி நியந்தா. பிரம்மா, யமன், இந்திரன், ருத்ரன், குபேரன் முதலான அத்தனை பேர்களையும் நியமிப்பவன், அவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருப்பவன், தெய்வங்களுக்கு அரசு. வெங்கடேச சுப்பிரபாதம் சொல்லிட்டு வரீங்களா? கேள்விப்பட்டிருக்க இல்லையா? அதுல ஒரு ஸ்லோகம், சூரியேந்து பௌமபுத வாக்பதி காவ்ய சௌரி ஸ்வர்பானுகேது விஷத் பரிஷத் பிரதானாஹ த்வத்தாச தாச ச ரமாவதி தாச தாசாஹ ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். வெங்கடேச சுப்பிரபாதத்தை டெய்லி சொல்லுங்க. கேசட்ல போட்டு விட்டு அவளுக்கு புண்ணியம் போகக்கூடாது. எம்.எஸ். சுப்புலட்சுமி அவளுக்கு தான் அந்த புண்ணியம் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டே இருக்கும். கேசட்ல போட்டு விட்டார் இல்லையா, அவருக்கு அந்த புண்ணியம் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டே இருக்கும். நாம சொல்லணும், அப்பதான் அது நமக்கு வரும். எத்தனை தடவை நாம கேசட்ல கேட்டாலும் நாம சொன்ன திருப்தி வருமா? அதனால வெங்கடேச சுப்பிரபாதத்தை நித்தியப்படி சொல்லுங்க. வெங்கடேச சுப்பிரபாதம், ஸ்தோத்திரம், பிரபத்தி, மங்களம். சூரியேந்து பௌமபுத வாக்பதி காவ்ய சௌரி. சூரிய, சூரியன்னா சூரிய தேவன். இந்து, இந்துன்னா சந்திரன். பௌமன் செவ்வாய். புத புதன். வாக்பதி, வாக்பதினா பிரகஸ்பதி. காவ்யன், காவ்யன்னா வெள்ளி சுக்கிரன். சௌரி சனி, சனைச்சரஹ மெல்லமா நடப்பாராம், மெல்லமா நடப்பார். உள்ள வர்றதுக்கு 2.5 வருஷம், உட்கார்றதுக்கு 2.5 வருஷம், வெளியில போறதுக்கு 2.5 வருஷம், 7.5 வருஷம்.
காவ்ய சௌரி சொர்பானு, சொர்பானுன்னா ராகு கேது. சொர்பானுடைய தலை ராகு, உடல் பகுதி கேது. நேற்றைய தினம் சொன்னேன் இல்லையா? அதனால சூரிய, இந்து, பௌம, புத, வாக்பதி, காவ்ய, சௌரி, சொர்பானு நவக்கிரகங்கள். இந்த நவக்கிரகங்களும் சொர்பானு கேது திவிஷத், திவிஷத் தேவலோகத்துல பரிஷத் பிரதானா, தேவலோகத்துல ரொம்ப பிரசித்தமானவாள். அந்த நவக்கிரகங்களும் தொத்தாச தாச சரமாவதி தாசதாசா. தொத்து ஸ்ரீனிவாச பெருமாள் குறித்து தொத்தாச ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு தாசன், அவருக்கு தாசன், அவருக்கு தாசன். அந்த தாசிய பரம்பரையில கடைசியா ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவருக்கு நவக்கிரகங்களும் பணிவிடை புரியுமா. ஸ்ரீனிவாச பெருமாளுடைய பக்தர்களுக்கு பக்தர்களுக்கு அடியவர்களுக்கு அடியவர்களுக்கு அடியவனா கடைசியில ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவருக்கு அடியவர்களா நவக்கிரகங்களும் இருக்குமா. அப்போ எனக்கு இன்ன குறை இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு, புதன் பார்வை இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னா நாம என்ன பண்ணணும்? ஸ்ரீனிவாச பெருமாளுடைய பக்தர்களா நாம இருந்துட்டா போதும், அவைகள் அத்தனையும் தானே வந்து நமக்கு பணிவிடை புரியும். ஸ்ரீனிவாசனுடைய பக்தர்களிடத்துல நவகிரகங்கள் எந்த துன்பத்தையும் செய்யாது. அதனால இந்த ஸ்லோகத்தினால காட்டினார், மனுஷருக்கு தேவர் போல தேவருக்கும் தேவாவோ ஆழ்வார் பாசுரத்துல தெரிவிக்கிறார். மனிதர்களான நமக்கு தேவர்கள்லாம் எவ்வளவு உயர்ந்தவர்கள், நாம அப்படித்தானே நினைக்கிறோம். அத போல தேவர்களுக்கு மிகவும் உயர்ந்தவராக இருப்பவராம் பகவான். அதனால பகவானுக்கு தெய்வத்துக்கு அரசு அப்படின்னு பெயர், பூத மகேஸ்வரஹா தெரிவித்தார். அது வரைக்கும் இன்றைய தினம் நாமும் பார்த்திருக்கிறோம். மேலே சொல்ல வேண்டிய அர்த்தங்களை நாளைய தினம் நாமும் பார்க்கலாம். எல்லோரும் எழுந்துள்ள வேண்டுமாய் பிரார்த்தித்துக் கொண்டு இத்தோடு அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். பொன்னும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாதுமில்லா அன்னு நான்முகன் தன்னோடு தேவருலகோடு உயிர் படைத்தான். பொன்னம்போல் மணி மாட நீடு திருக்குருகூர் அதனுள் நின்ன ஆதிப்பிரான் நிற்க மற்றை தெய்வம் நாடுகிறே. தேஷாமபி காரணம் தத் அபிபவ படு பிரபாவச்ச ஆதிதேவா. எம்மிடர் கடிவான் அப்படின்னு பேர். எம்மிடர் கடிவான், இடர்னா துன்பம், கடிவான் போக்குவான், நம்முடைய துன்பத்தை போக்குபவன் அப்படின்னு அந்த எம்பெருமானுக்கு திருநாமம்.